Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். எதிர்க்கட்சி தலைவர்கள் பாராளுமன்றத்திலோ அல்லது பொதுவெளியிலோ பத்திரிகை செய்திகளிலோ எப்பொழுதாவது modi யையும் அவரது கூட்டாளிகளையும் அல்லது அவரது அரசாங்கத்தையும் பற்றி மிக விமர்சனங்களாக பேசி விவாதங்களாக மாறி நாடு முழுவதும் அது கேள்விக்குறியாக திரும்ப மத்திய அரசாங்கத்திடமே வந்து நிற்கும் பொழுது திடீரென்று ஏதாவது எங்கேயாவது பாஜக இருக்கக்கூடிய இடங்களில் சில விபத்துக்கள் ஏற்பட்டு மக்களுடைய அனைத்து பார்வைகளும் அல்லது செய்திகளும் செய்தி சேனல்களும் அனைத்து பார்வைகளும் இந்த விவாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு அந்த விபத்திற்கு பின்னால் போவது வேடிக்கையாக ஒன்றாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது யாரை பற்றி கூறுகிறோம் என்றால் நம்முடைய ரயில்வே துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் modi அரசாங்கத்தை விமர்சிக்கிறார்களோ அப்போதெல்லாம் ரயில் தண்டவாளங்களிலிருந்து ரயில் பட்டிகள் சரமாரியாக கீழே விழுந்து பல விபத்துகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் ரயில்கள் ரயில்கள் மோதிக்கொண்டு பல உயிர் சேதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் modi யையும் மத்திய அரசாங்கத்தையும் விமர்சித்து மிகப்பெரிய அளவிலான விவாதங்கள் நாடு முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு ட்ரெயின் விபத்து கண்டிப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு ட்ரெயின் விபத்துக்குள்ளாகி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். இதே ஜார்க்கண்டில் இதற்கு முன்னதுமாக ஒரு ட்ரெயின் விபத்து ஏற்பட்டது. அதில் நான்கு பேர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். முன்பெல்லாம் எப்பொழுதாவது ஒரு கட்டத்தில் ஒரு ட்ரெயின் விபத்துகள் நடப்பது நாம் பார்த்ததுண்டு. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் ட்ரெயின் விபத்துகளுடைய எண்ணிக்கையை பார்த்தால் கொடூரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ மேற்கு வங்கத்தினுடைய பாலசோரில் நடந்த ட்ரெயின் விபத்தில் இருநூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய பாதி உடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் பிழைப்பார்களா இல்லையா, எத்தனை நாட்கள் உயிர் வாழ்வார்கள் என்றே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மணிப்பூரை பற்றி பேசினால் ஒரு ட்ரெயின் விபத்து வருகிறது. பொருளாதாரம் பட்ஜெட்டை பற்றி பேசினால் ஒரு ட்ரெயின் விபத்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே ட்ரெயின் விபத்துகளை ஏற்படுத்துகிறதா அப்படிங்கிற கேள்விக்குறியும் தற்போது இருக்கிறது. அஸ்வினி வைஷ்ணவ் எல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ட்ரெயின் விபத்து ஏற்படும் பொழுது அங்கே சென்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு ஒரு ரீல்ஸை எடுத்துக்கொண்டு அதனை போஸ்ட் செய்துவிட்டு அது வேலை முடிந்தது. மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சருடைய வேலை முடிந்தது. பார்வையிட்டாயிற்று, அதை ரீல்ஸ் எடுத்தாச்சு, அதை சமூக ஊடகங்கள்ல பதிவு செய்தாச்சு, இனிமேல் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்கின்ற கோணத்தில் தான் அஸ்வினி வைஷ்ணவ் போன்றவர்கள் மிகப்பெரிய அளவில் மோசமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போது பாலசோரில் நடந்த பிரச்சனையை பற்றி கேட்டபொழுது சிக்னலில் இருக்கக்கூடிய தகராறினால் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது என்று கூறி அவ்வளவு பெரிய விபத்தை ஒட்டுமொத்தமாக மூடி மறைத்து விட்டதும் நமக்கு நன்றாக தெரியும். எத்தனை எத்தனை ரயில் விபத்துக்கள் வாரத்திற்கு ஒன்று, மாதத்திற்கு ஒன்று என்று கடந்த பத்து ஆண்டுகளில் எத்தனை ரயில் விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எப்பொழுதெல்லாம் பாஜக தாக்கப்படுகிறதோ, எப்போதெல்லாம் மத்திய அரசாங்கத்தை மக்களும் அல்லது எதிர்கட்சிகளும் சேர்ந்து விமர்சிக்க ஆரம்பிக்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவாதம் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிறதோ, எப்போதெல்லாம் தங்களுடைய அரசாங்கம் பிரச்சனைக்குள்ளாக வரும் என்றும் அது கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தெரிந்துவிட்டாலே போதும், எங்கேயாவது ஏதாவது ஒரு பாலத்தை இடித்தோ அல்லது ஏதாவது ஒரு ட்ரெயினை கவிழ்த்தோ பிரச்சனைகளை உருவாக்கி மிகப்பெரிய அளவிலான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். என்னவாக இருந்தாலும் ட்ரெயின் விபத்துகள் கொடூரமாக்கிக் கொண்டிருக்கின்றன. கண்டிப்பாக மத்திய ரயில்வே துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் போன்றவர்களை தீர விசாரணை செய்ய வேண்டும். அதற்கு உச்ச நீதிமன்றம் தாமே முன்வந்து மனுக்களை எடுக்க வேண்டும். மனுக்களை வழங்கி அது கண்டிப்பாக வழக்கு தொடர்ந்து அவர் மீது விசாரணை வைக்க வேண்டும். விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். தனி குழு வைத்து இதனை ஒட்டுமொத்தமாக நடந்த கடந்த பத்து ஆண்டுகளில் நடந்த ட்ரெயின் விபத்துகளினுடைய எண்ணிக்கை, அது ஏன் நடந்தது, எதன் மூலமாக நடந்தது, எந்த குறைபாடுகளால் நடந்தது, நாடு மிகப்பெரிய அளவில் முன்னேறிவிட்டது, நாம் பல விஷயங்களை சாதித்துக் கொண்டிருக்கிறோம், நாம் அமெரிக்காவுடன் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம், நாம் சீனாவுடன் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே ட்ரெயின் விபத்துகளை கூட இவர்களால் தடுக்க முடியவில்லை என்றால் என்ன மிகப்பெரிய அளவிலான டெக்னாலஜியில் வளர்ந்து விட்டோம் என்று இவர்கள் பீத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் முன் தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.